ஓம் நமச்சிவாய பரமாத்மாவே, ஓ நமோ நாராயணா, ஓம் முருகா, ஓம் கணேசா. உங்களை வணங்கி இன்றைய தினத்திலே பதினேழு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு புதன்கிழமை காலையில் யூடியூப் மூலமாக உங்களுக்கு ஒரு நற்செய்தி அனுப்பலாம் என்று நினைத்து துவங்குகின்றேன். என் பெயர் பரமசிவன், ஏன்னா பரமசிவன். அரசு தொழிற்பயிற்சி நிலையத்திலேயே பயிற்றுனராக இருந்து ஓய்வு பெற்றவர். இருபத்தி நாலு வருடங்கள் முடிந்துவிட்டது. ஐநூற்றி பதினாறு சி சேர்மாதேவி ரோடு, பேட்டை, திருநெல்வேலி நாலு என்ற விலாசத்திலே நான் குடியிருந்து வருகிறேன். எனது ஃபோன் நம்பர் எண்பத்தி ரெண்டு இருபது இருபத்தி நாலு நாற்பத்தி ஒம்பது முப்பத்தி மூணு. இன்னும் ஒரு முறை சொல்லுகிறேன், எண்பத்தி ரெண்டு இருபது இருபத்தி நாலு நாற்பத்தி ஒம்பது முப்பத்தி மூணு என்பதாகும். இதற்கு தொடர்பு கொண்டு என்னிடம் உங்களுடைய சந்தேகங்களுக்கு என்னை அணுகலாம், பேசிக்கொள்ளலாம். இவ்வாறு இருக்க இன்றைய தலைப்பு கருத்தீஸ்வரர் அழகம்மை. அப்படிப்பட்ட ஒரு கோயில் திருநெல்வேலியிலிருந்து கடையம் செல்லக்கூடிய வழி முக்கூடல் பாதையாக பாப்பாங்குளம் என்று ஒரு ஊர் இருக்கின்றது. அதன் பக்கத்திலே மடவார் விளாகம் என்று ஒரு ஊர் இருக்கின்றது. அந்த கோயில் அந்த அந்த இடத்திலே தான் சுமார் ஒன்றரை ஏக்கர் நிலம் காம்பவுண்ட் சுவர் உட்பட அந்த கருத்தீஸ்வரர் அழகம்மை கோயில் இருக்கிறது. இந்த கோயில் நிறுவி கட்டி ஒரு ஆயிரம் ஆயிரத்தி ஐநூறு வருடங்களுக்கு முன்பு இருக்கலாம் என்று என்னுடைய ஒரு மதிப்பு கணிப்பு.
இப்படிப்பட்ட ஒரு கோயிலுக்கு நான் அடிக்கடி சென்று வருவேன். தற்செயலாக நான் போய் சாமி வணங்குவேன். நான் சிவன் கோயிலுக்கு அடிக்கடி எல்லா கோயில்களுக்கும் சென்று சாமி வணக்கம் வணக்கம் செலுத்துவேன். தியானம் இருந்து அங்கு இருக்கக்கூடிய அதிர்வுகளை நான் அறிந்து கொள்வேன். என்னால் அதிர்வுகளை அறிந்து கொள்வதற்கு எனக்கு ஒரு குடிப்பனை கிடைச்சிருக்கின்றது. அந்த தருணத்திலே நான் சாமி வணங்கும் போது எனக்கு ஒரு அதிர்வு ஒரு உடம்பிற்கும் மனதிற்கும் ஏற்றவாறு எனக்கு கிடைத்தது. எனக்கு அந்த சிவன் கோயிலுக்கெல்லாம் சென்று தியானம் பண்ணினா அந்த அதிர்விலே எனக்கு உடம்புல அசைய ஆரம்பிக்கிறது. எப்படி இந்த தஞ்சாவூர் பொம்மை தலையாட்டுகிறதோ உடம்பெல்லாம் ஆடுகிறதோ அதே மாதிரி அந்த அதிர்வுகளில் எனக்கு உடம்பெல்லாம் ஆடிவிடும், ஆடிக்கொண்டே இருக்கும் தியானம் முடியும் வரை. அப்படிப்பட்ட கோயிலே கருத்தீஸ்வரர் அழகம்மை கோயில் மடவார் விளாகம் பாப்பாங்குளம் அருகிலே இருக்கின்றது. மிகவும் சிதலமடைந்திருக்கின்றது. நான் ஒரு ஒரு நான்கு ஐந்து மாதங்களுக்கு முன்னாலே அரசாங்கத்திற்கு அறநிலையத்துறையத்திற்கு நான் எழுதி அனுப்பியிருந்தேன். அவர்களும் நல நடவடிக்கை எடுத்தார்கள். எடுத்து அதை அப்படியே இருக்கின்றது. முதலமைச்சருக்கு எழுதின அறநிலையத்திற்கு போய் அது அப்படியே இருக்கின்றது. அதற்கு ஃபண்டு ஒதுக்கவில்லை, அந்த கமிட்டியும் அதுக்கு ஒப்புதல் அளிக்கவில்லை என்று தான் நினைக்கின்றேன். இப்படி கொண்ட கோயிலுக்கு ஒரு நாலு ஐந்து நாளைக்கு முன்னால் நான் சென்று வந்தேன், பார்த்தேன். எனக்கு இரண்டு ஆண்டுகள் முடிந்து விட்டது. எந்த ஒருக்கும் சிதறமடைந்த இடங்களை செப்பு நடவே இல்லை. ஒரே ஒரு பூசாரி இருக்கின்றார். தினமும் ஒரு வேளை இரண்டு வேளை அவராகவே வந்து பூஜை நடத்தி கொண்டிருக்கின்றார். அப்படிப்பட்ட இடத்துல அவர்கிட்ட கேட்டவர், மூவாயிரம் ஏக்கர் இருக்கையா அழகம்மை நகரே என்று கொண்டு இருக்கின்றது. இதெல்லாம் கோயில் நிலமாகும். அதை அரசாங்கம் கையகப்படுத்தி அந்த கோயிலை சிறப்பாக செப்பனிட்டு ஒரு பத்து கோடி ரூபாய் கண்டிப்பாக ஆகும். செப்பனிட்டு தேரோட்டம் நடத்தணும். தேர் வந்து ரொம்ப டேமேஜ் கண்டிஷனில் இருக்குது, உடைஞ்சு தடவு தவிர்த்து கிடக்குது. அதே மாதிரி கோயிலும் அப்படித்தான் உடைஞ்சு தவிர்த்து தான் கிடக்குது. செப்பனிட்டதுக்கு ஒரு பத்து கோடி ரூபாயாவது ஆகும். அறநிலையத்துறை நம்ம மாண்புமிகு அமைச்சர் சேகர் பாபு அவர்கள் இந்த ஆன்மீகத்தில் சிறப்பாக செய்து கொண்டிருக்கின்றார். நம்ம தமிழ்நாட்டில் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய கோயில்கள்லாம் நிறைய கும்பாபிஷேகம் நடத்தியிருக்கின்றார்கள். ஆயிரக்கணக்கான கும்பாபிஷேகம் நடந்திருக்கின்றது. இந்த கோயிலும் அதை அதோடு சேர்க்க வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். மக்கள் சார்பாக நான் கேட்டுக்கொள்கிறேன். இப்படிப்பட்ட இடத்துல கும்பாபிஷேகம் வரை அந்த கோயிலுக்கு பணத்தை ஒதுக்கி சிதலமடைந்ததை பூராவும் செப்பனிட்டு தேரோட்டம் காண வேண்டும். தேர் புதுப்பித்தல், புதிதாக தேர் புதுப்பிக்க வேண்டும். தேர் செய்து தேரோட்டம் விட வேண்டும். அந்த மக்களுக்கும் சிவன் அடியார்களுக்கும் ஏனைய தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அந்த கோயிலினுடைய சிறப்பை சிறப்பு மிகவும் பவர்ஃபுல் காட். அந்த அப்படிப்பட்ட அந்த பவர்ஃபுல் காடை நாம் உலகத்திற்கு நான் எடுத்துரைக்க வேண்டும். அது தானாகவே நடைபெறும். நீங்கள் போய் வணங்குங்க, சிறப்பாக அவங்களுக்கு பலன் கிடைக்கும். இந்த கோயிலை செப்பனிட்டு அறநிலையத்துறை இந்த தேரோட்டம் கண்டு கும்பாபிஷேகம் கண்டு எங்களுக்கு உதவுமான உதவுமாறு பலன் கிடைக்கும். இந்த கோயிலை செப்பனிட்டு அறநிலையத்துறை இந்த தேரோட்டம் கண்டு கும்பாபிஷேகம் கண்டு எங்களுக்கு உதவுமான உதவுமாறு பக்த சார்பிலே என் சார்பிலே நான் கேட்டுக்கொள்கிறேன். இந்த சிவன் கோயில் பக்தர்கள், முருகன் கோயில் பக்தர்கள் எல்லாருமே நம்ம ஆன்மீக பக்தர்கள் அந்த கோயிலை புதுப்பித்து தர வேண்டும் என்று அரசாங்கத்தை வலியுறுத்தும்படி அரசாங்கத்திற்கு நீங்கள் யூடியூப் மூலமாக அல்லது வேறு எது மூலமாகவோ நீங்கள் அழுத்தம் கொடுக்க வேண்டும் என்றும் உங்களை மன்றாடி கேட்டுக்கொள்கிறேன். ஓம் நமச்சிவாய். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம், வாழ்க தமிழ்நாடு. ஓம் நமச்சிவாய், ஓம் நமச்சிவாய். வாழ்க கருத்தீஸ்வரர் அகம்மை. ஓம் நமச்சிவாய். முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.